வணக்கம் நேர்களே, 13ஆம் தேதி 9ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, தொழில் ரீதியில் இருந்து வந்த தடைகள் விலகும். புதிய தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். எனினும் எதிர்பாராத பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும். அவதானம் தேவை. ரிஷபராசி நேர்களே, அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொறுமை அவசியம். பிறர் விடயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை பயக்கும். மிதுனராசி நேர்களே, எதிர்பாராத சந்தோஷம் ஏற்படுவதற்கான சூழல் தென்படும். புத்துணர்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். பெரியோர் உதவியால் நன்மைகள் கிட்டும். கடகராசி நேர்களே, அவதானத்துடன் செயலாற்றுங்கள். பொருளாதார ரீதியில் இருந்த தடைகள் விலகும். புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். எனினும் மனதில் இனம் புரியாத கவலை ஏற்படும். சிம்மராசி நேர்களே, புதிய முயற்சிகளுக்கான வாய்ப்பு அதிகரிக்கும். நிதானம் தேவை. வீண் மன உளைச்சல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிறர் விடயங்களில் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். கன்னிராசி நேர்களே, புதிய முயற்சிகள் வெற்றி தரும். தூரெடுத்து செய்தி மன ஆறுதலை தரும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். புதிய தென்புடன் செயலாற்றக்கூடிய சூழல் உருவாகும். துளாராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். எதிர்பாராத வெற்றிகள் காத்திருக்கிறது. அவசர முடிவுகள் வேண்டாம். விவேகத்தால் பல காரியங்களை சாதிக்கலாம். விருச்சிகராசி நேர்களே, திடீர் பணவரவுக்கான சூழல் தென்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படுகிறது. மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. தனுசு ராசி நேர்களே, நினைத்த காரியங்களை நிறைவேற்றுவதற்கான சூழல் உருவாகும். தடைகள் விலகும். பெரியோர் உதவியால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். நீண்ட கால திட்டங்கள் போடுவதற்கு உகந்த நாள். மகர ராசி நேர்களே, வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். எனினும் கொடுத்த வாக்குறுதியை நிச்சயம் நிறைவேற்றுவீர்கள். கும்பராசி நேர்களே, குழந்தைகள் விடயத்தில் சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்கள் கரங்களை வந்தடையும். மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். இரவு பயணங்களின் போது அவதானம் தேவை. மீனராசி நேர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களிடத்தை மரியாதை உயரும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாள்.